இனி வருகின்ற நாட்கள் இறையருளால் குரு அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படின்னாவே ஒரு குழம்பிய மனமுடையவங்க அப்படின்னு சொல்லலாம். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்ன போய் நிற்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. வாக்கு வன்மையால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய உறவுகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்கள் ஒரு வீட்டில் இரண்டு இளைய மகனாக பிறந்திருக்கா அல்லது இளைய பொண்ணாக பிறந்திருக்காங்க அப்படின்னா மூத்தவங்களுக்கு திருமணம் அவங்களுடைய கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க திருமணம் செய்யக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசி என்பர்கள் ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா மேலதிகாரியோட அந்த அதிகாரத்தை டாமினேட் பண்ணிடுவாங்க. எப்படின்னா இவங்களுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். மேலதிகாரிகிட்ட நம்ம போய் டக்குன்னு ஏதாவது கேட்டோம்னா கூட தான் அந்த நம்பரை கேளுங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே போய் அவங்கள விசாரித்தோம்னா அவங்க ஒரு கடகராசி அன்பராக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஆக்ரோஷ பெண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். இதை வந்து மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருந்த சூரியன் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் நுழையிருக்கிறார். பனிரெண்டில் குரு சுக்கிரன் இருந்ததுனால நிறைய விரயங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகம் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். சு சுக்கிரன் வந்து சரியாக வழிகாட்டுவார். நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வழிகாட்டுவார். அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி வெளியில் எங்கேயாவது பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். செவ்வாய் ஐந்துலேயும் ஐந்துக்குரியவர் பத்துக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருப்பது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் காரகன் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அதன் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு ஓய்வெடுக்கலாம், நல்ல ஒரு உறக்கத்தை போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக கடினமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. ஏன்னா ஓய்வு உறக்கத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் அது கொடுக்காது, டக்குன்னு சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். குருவோடைய பார்வை இருக்கிறது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்தெல்லாம் இந்த கடகராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அதிக முதலீட்டை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எந்த விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் புதிதாக இறங்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். மாணவர்கள் கூட கொஞ்சம் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. ஏன்னா மறதி போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. விரயஸ்தானத்தில் குரு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனையாக கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கண்களையும் பாதங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர்னு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. சுப விரயங்கள் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ஒம்மா ஒவ்வாமையாலேயோ அல்லது உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனையோ இந்த காலகட்டத்தில் வரும். வெளி உணவுகளை கொஞ்சம் த தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த கடகராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் ஆலயங்களுக்கு தவறாமல் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வமே அம்மன் ஆலயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குலதெய்வ கோயிலுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது, குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலையாவது போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அனுகூலமான நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுக்கு இருந்து சின்ன சின்ன சங்கடங்களை இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். பணி செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ளே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இருக்கிறதுனால பண வரவில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறையும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால, அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் விரைய குருவோடைய பார்வையும் இருக்கிறதுனால முடங்கி கிடந்த தொழிலில் இந்த காலகட்டத்தில் எடுத்து நீங்கள் கையில் எடுத்து செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தை புதிய தொழில் தொடங்க வேண்டாம். இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. ஆனால் புதிதாக ஏதாவது அதிக முதலீடு போட்டு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், தோல்விகள் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் வாய்ப்புகள் உங்கள் வாசலை தேடி வரும். ஆனால் வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தான். நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் அந்த பூசம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்குள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கணவருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் சாதகமாக இருக்கிறார். நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் பயணம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய சேமிப்பு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிக்கிறதுனால, அவரும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. ஓரளவுக்கு எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையான நேரத்தில் உங்களுடைய சகோதரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விலகி சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். உங்கள் மீது ஒரு அக்கறை இந்த காலகட்டத்தில் செலுத்துவாங்க. தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்பு, தாய் தந்தையாரோட உடல் நலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர்னு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சுப செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக அமைய கோமதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். Thank you.